ஏய், நாட்டுப்புற கவிஞர், நாட்டுப்புற கவிஞர் இதாரு? ஏய், நாங்க நாட்டுப்புற கவிஞர். வேற எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. வண்டி வந்துருச்சுதா? அங்க பாரு, வண்டி வந்துருச்சு. இந்த வண்டியா? எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. திருவள்ளுவர் வாழ்க. சொல்லு அகர, சொல்லு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகே. ஆ ஆ அவங்க கிடக்குறாங்க. நீங்க அகர முதல எழுத்தெல்லாம் சொல்லு. அகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அது கழுத்தாங்க வேணுமில்ல.